வாங்க இன்றைக்கி நம்ம pineapple pachadi எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம அன்னாசி பழத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து ரொம்ப பழமாக எடுத்துடாதீங்க. இப்போ ஒரு கடாயில் நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ண அன்னாச்சி பழத்தை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடயே ரெண்டு பச்சை மிளகா, கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், இப்போ இது கூடயே தேவையான அளவு உப்பு, தண்ணி சேர்த்துக்கோங்க. இது வந்து ரொம்ப வேக வைக்க தேவையில்லை, ஒரு பாதி அளவு மட்டும் வெந்தால் போதும். இப்போ இது வேகட்டும். நம்ம இப்போ கால் மூடி தேங்காய், இப்போ ரெண்டு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா சேர்த்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி ரெண்டு வரமிளகா சேர்த்துருக்கோம். இப்போ இது எல்லாத்தையும் நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், அன்னாசி பழம் நல்லா வந்து பாதி அளவு வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காவை இது கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும். இப்போ நம்ம இது கூட கால் கப் தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான். இப்போ தயிர் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். ரொம்ப குக் பண்ண தேவையில்லை. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்தது நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடுகு. இப்போ கடுகு நல்லா பொரிஞ்ச வாட்டி ஒரு ஸ்பூன் சீரகம், ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண தாளிப்பு இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம இதில் தேங்காய் நல்லா சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சாப்பாடு, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. அவ்வளோதான், நமக்கு சுவையான அன்னாச்சி பச்சடி ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஆத்தா கிச்சனை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உணவு மருந்தும் ஒன்றே. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை பாய் ஃப்ரம் Attha kitchen.